உயரமான இடங்கள்ல பணி செய்கிறது. சில வீடியோக்கள் பார்த்துருக்கிறேன். மலையில் வந்து அப்படியே கேபிள் கார் போகக்கூடிய வேலை. கேபிள் காருக்கு ஒரு ஒரு வீடியோ பார்த்தேன், எனக்கே பயமாக இருந்தது. வீடியோவை பார்க்குறதுக்கே எனக்கு பயமாக இருக்குது. என்ன, நான் வந்து ஒரு நாலாவது மாடியிலிருந்து கீழே பார்க்க மாட்டேன், தலை சுத்தம். உயரமான இடத்திலிருந்து எனக்கு கீழே பார்க்க முடியாது. எனக்கு செவ்வாய் பாபத்துவம். உங்களுக்கு எதெல்லாம் அலர்ஜியோ அது உங்கள் ஜாதகத்தில் இருக்கணும். நம்ம jaathakam நம்மக்கிட்ட பொய் சொல்லாது. நீங்கள் உங்களுக்கு பொய் சொல்ல மாட்டீர்கள். நீங்கள் திருடனா, நீங்கள் திருடனா உங்கள் ஜாதகத்தில் அந்த காரணம் இருக்கணும். நீங்கள் நல்லவனா, யோக்கியனா, நீங்கள் பொய் பேசுகிறவனா உங்கள் ஜாதகத்தில் அது இருக்கணும். உயரமான இடங்கள்ல இருந்து பார்க்குற மாதிரியான ஒரு அலர்ஜி, பயம்னே சொல்லலாம், பயம்தான் எனக்கு செவ்வாய் பாவத்துவம். ஆக அந்த காரகமும் அந்த ஆதிபத்தியமும் பாபத்துவமாக சுபத்துவமாக இருக்கின்ற அமைப்புகளுக்கேற்ப இங்கே உயரமான இடங்கள். சில பேரை பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ நான் இப்போ பார்த்த மாதிரி ஒரு கேபிள் கார், அந்த கேபிள் கார் வந்து இந்த மலையிலிருந்து அந்த மலைக்கு போகிறது. அந்த கேபிள் காருக்கு அவன் என்ன பண்ணுறான், இடுப்பில் ஒரு கயிறை கட்டிக்கிட்டு அந்த கேபிள் காருடைய அந்த ஒயரை வந்து க்ளீன் பண்ணிக்கிட்டே போகிறான். நூறு மாடி கட்டடம், ஒருத்தன் மேல் மாடியிலிருந்து தொங்கிக்கிட்டு இடுப்பில் அந்த சேஃப்டி கயிறை கட்டிக்கிட்டு கண்ணாடியை க்ளீன் பண்ணுறான். ஒரு மணி நேரத்திற்கு ஒரு கோடி ரூபாய் உங்களுக்கு பணம் தருகிறேன் அப்படின்னு சொன்னாலும் இந்த உயரமான இடங்கள்ல வேலை செய்யறது என்னால் முடியவே முடியாது. இதை ஏன் இங்கே சொல்றேன்னா, இது போன்றவர்கள் ஏராளமான பேர் இருப்பீங்க. இவர்களுக்கெல்லாம் இந்த ஆதிபத்திய இந்த காரக கிரகங்கள் பலவீனம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும்.